வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் அடித்து நொறுக்கப்பட்ட அணையா விளக்கு தூபி. இறுதி யுத்தத்தில் விடுதலை புலிகளின் நிலைப்பாடு சாட்சியாக மாறிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். துயிலும் இல்லங்களை அரசியலுக்காக பயன்படுத்தும் தமிழரசு கட்சி எழுந்துள்ள குற்றச்சாட்டு. நல்லூர் பிரதேச சபைக்கு எழுந்த எதிர்ப்பு. அரியாலை பகுதியில் 8 பேர் அதிரடி கைது. மன்னாரில் காற்றாலை நிர்மாண பணிகளை தொடர தொடர்ந்தும் கலந்துரையாடல்கள். யாழில் பாடசாலை மாணவர்களுக்கு பேருந்தில் பயணிக்க முடியாத நிலை. மன்னாரில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவகம் எடுக்கப்பட்ட அதிரடி நடவடிக்கை. நீச்சல் பயிற்சியின் போது நடந்த விபரீதம், 5 வயது சிறுவன் பலி. பெக்கோ சமனின் மனைவியின் வங்கிக் கணக்குகள் முடக்கம், CID அறிவிப்பு. அமைதி ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்திற்கு ஒப்புக்கொண்ட இஸ்ரேல் ஹமாஸ்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
செம்மணியில் மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த அணையா விளக்கு தூபி அடித்து நொறுக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி மீதான இருள் நீங்கவும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்திற்கு சர்வதேச நீதி கோரியும் யாழ்ப்பாணத்தின் செம்மணி பகுதியில் அணையா விளக்கு போராட்டம் மக்கள் செயல் எனப்படும் தன்னார்வ இளையோர்களினால் ஏற்பாடு செய்யப்பட்டது. அங்கு கடந்த ஜூன் மாதம் 23, 24 மற்றும் 25 தினங்களில் அணையா விளக்கு ஏற்றும் சிறு தூபி அமைக்கப்பட்டு அதில் தீபம் ஏற்றப்பட்டது. இதேவேளை அக்டோபர் மாதம் 1ஆம் திகதி வரை காணாமலாக்கப்பட்ட உறவுகளால் சுழற்சி முறையிலான உண்ணாவிரதமும் அந்த தூபியில் விளக்கேற்றப்பட்டு ஆரம்பித்து வைக்கப்பட்டு பின்னர் இறுதி நாளிலும் தீபம் ஏற்றி உண்ணாவிரதம் நிறைவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் நேற்றைய தினம் செம்மணியில் இருந்த குறித்த சிறு தூபி அடித்து நொறுக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவமானது போராட்டத்தை முடக்குவதை நோக்காக கொண்டதா என்ற கேள்வியை மக்கள் எழுப்பியுள்ளனர். அநியாயத்திற்கு எதிரான குரலாக அமைக்கப்பட்டிருந்த அணையா விளக்கு தூபிக்கு அநியாயம் ஏற்பட்ட விடயம் மக்கள் மத்தியில் விசனத்தையும் மிகுந்த எதிர்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை தற்போது அந்த இடத்தில் மீண்டும் அணையா விளக்கு நினைவு தூபி நிர்மாணிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினர் இறுதி யுத்தத்தில் கூட தமிழ் மக்கள் கொல்லப்படுவதை விரும்பவில்லை என்பதற்கு நானே சாட்சி என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் ஏற்பட்ட படுகொலைகள் அனைத்திற்கும் அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் தந்தை செல்வா அரங்கில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், 2009ஆம் ஆண்டு மே மாதம் 16ஆம் திகதி தொடக்கம் 18ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டு பகுதிக்குள் சுமார் 1.5 லட்சம் மக்கள் இருந்துள்ளனர்.
அவர்களை பாதுகாப்பாக வெளியேற்றுவதற்கு அப்போதைய நாட்டின் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ நாட்டில் இல்லாத நிலையில் பசில் ராஜபக்ஷவுடன் பேசுமாறு தமிழீழ விடுதலை புலிகளின் அரசியல் துறை பொறுப்பாளர் நடேசன் மற்றும் சமாதான செயலக பொறுப்பாளர் புலித்தேவன் ஆகியோர் என்னுடன் பேசினார்கள். எமது கட்டுப்பாட்டில் உள்ள மக்களை பாதுகாப்பாக வெளியேற்றுவதற்கு போர் நிறுத்தம் ஒன்றை மேற்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்றும் அந்த செய்தியை உரிய தரப்பினரிடம் கொண்டு போய் சேர்க்குமாறும் என்னிடம் கோரிக்கை முன்வைத்தார்கள். அதன் பிரகாரம் பசில் ராஜபக்ஷவிடம் குறித்த செய்தியை கொண்டு போய் சேர்த்தேன். 17ஆம் திகதி மஹிந்த ராஜபக்ஷ நாட்டுக்கு வருகை தந்ததும் பாதுகாப்பு சபை கூட்டத்தில் நான் பேசிய விடயங்கள் தொடர்பில் இணக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். அந்த இணக்கப்பாட்டுடன் மறைந்த ராயர் ராசப்பு யோசப் மற்றும் கிங்ஸ்லி ஆகியோருடன் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டு பிரதேசத்திற்கு சென்று மக்களை அழைத்து வர முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த விடயங்கள் மே மாதம் 16ஆம் திகதி இரவு 8 மணியளவில் பேசப்பட்டது. ஆனால் நிலைமைகள் மாறி விடுதலை புலிகள் அமைப்பினரின் கட்டுப்பாட்டு பிரதேசத்திற்குள் இருந்த மக்களை இலங்கை இராணுவம் இனப்படுகொலை செய்தது. இதற்கு நானே சாட்சி. விடுதலை புலிகள் அமைப்பினர் இறுதி நேரத்தில் தான் என்னுடன் தொடர்பு கொண்டார்கள். ஏனெனில் அரசியல் கலக்காமல் சில விடயங்களை அவர்கள் கையாள முனைந்திருந்தார்கள். இருப்பினும் அது சாத்தியப்படவில்லை. என்னிடம் விடுத்த கோரிக்கைகளுக்கு இணங்க உரிய தரப்பினரிடம் அந்த விடயங்களை கொண்டு போய் சேர்த்தேன். ஆனால் கூறப்பட்ட விடயங்களுக்கு மாறாக இறுதி யுத்தத்தில் தமிழ் மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள். இதை நான் ஏன் கூறுகின்றேன் என்றால், புலிகள் இறுதி யுத்த களத்தில் கூட அப்பாவி மக்கள் கொல்லப்படுவதை விரும்பவில்லை. அவர்கள் என்னுடன் பேசிய மே 16ஆம் திகதி தொடக்கம் இறுதி யுத்த களத்தில் கொல்லப்பட்ட லட்சக்கணக்கான பொதுமக்களுக்கு நானே சாட்சி என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். துயிலும் இல்லங்களை தமிழரசு கட்சி தமது அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்துவதாக போராளிகள் மாவீரர் குடும்ப நல காப்பக தலைவர் குற்றம் சாட்டியுள்ளார். புதுக்குடியிருப்பு பிரதேச சபைக்கு முன்பாக இன்றைய தினம் தேவிபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தினை தாவரவியல் பூங்காவாக அடையாளப்படுத்துவதற்கு எதிராக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்க திட்டமிடப்பட்டிருந்தது. புதுக்குடியிருப்பு பிரதேச சபை தவிசாளர் கரிகாலன் குறித்த தீர்மானத்தை மாற்றுவதாக தெரிவித்ததை அடுத்து திட்டமிடப்பட்ட ஆர்ப்பாட்டம் நிறுத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டம் திட்டமிட்ட இடத்திற்கு வருகை தந்த போராளிகள் மாவீரர் குடும்பநல காப்பக தலைவர் தீபன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், மாவீரர்களின் துயிலும் இல்லங்களை தமது கட்சியின் ஆதிக்கத்தை பயன்படுத்தி தமிழரசு கட்சியினர் நிர்வாகத்தினை தெரிவு செய்து வருகின்றனர். அந்த நிர்வாகத்தில் தமது கட்சியின் முக்கியஸ்தர்களை நியமிக்கின்றனர். அதன் தொடர்ச்சியாக இந்த தேவிபுர துயிலும் இல்லத்தினையும் தாவரவியல் பூங்கா என்னும் கட்டமைப்புக்குள் கொண்டுவர எண்ணுகின்றனர். அதற்கு ஒருபோதும் நாங்கள் சம்மதிக்கப் போவதில்லை. மேலும் இதுபோல போலியான செயற்பாடுகளை இனிமேல் முன்னெடுத்தால் நாங்கள் வீதிக்கு இறங்கி தொடர் போராட்டங்களில் ஈடுபடுவோம் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் கழிவுகளை கொட்ட வந்தவர்களை மறித்து அடாவடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை யாழ்ப்பாண காவல்துறையினரால் இன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அரியாலை பகுதியில் நல்லூர் பிரதேச சபை ஆளுகைக்கு உட்பட்ட பகுதிகளில் சேகரிக்கப்படும் கழிவுகளை தரம் பிரிக்கும் நிலையம் அமைக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அரியாலை மக்கள் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். குறித்த போராட்டமானது நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் நல்லூர் பிரதேச சபைக்கு சொந்தமான வாகனத்தில் குறித்த இடத்திற்கு கழிவுகளை கொண்டு வந்த சமயம் அந்த பகுதியில் மக்கள் கூடி வாகனத்தை மறித்து தமது எதிர்ப்பினை தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் யாழ்ப்பாண காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளனர். இதனை அடுத்து அங்கிருந்தவர்களோடு பேச்சுக்களை நடாத்தி இந்த முறை வாகனத்தை அனுமதிக்குமாறு கோரியதை தொடர்ந்து வாகனத்தை மேற்கொண்டு செல்ல மக்கள் அனுமதித்துள்ளனர். இந்த நிலையில் யாழில் உள்ள பிரபல தனியார் தங்குமிடத்தினர் அந்த பகுதியில் உள்ள தமது காணியொன்றில் கழிவுகளை கொட்ட வந்தபோது அவர்களின் வாகனத்தை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது அடாவடியில் ஈடுபட்டு பொது அமைதிக்கு பங்கம் விளைவித்தனர் என்ற குற்றச்சாட்டில் 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அரியாலை பகுதியை குப்பை மேடாக்கும் முயற்சியை தடுக்க போராடியவர்களை காவல்துறையினர் பொய்க் குற்றம் சாட்டி கைது செய்துள்ளதாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னாரில் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ள காற்றாலை திட்டங்களை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்வது தொடர்பில் உலக ரீதியான கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. எனினும் எதிர்காலத்தில் புதிய காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களை ஆரம்பிக்காதிருப்பது தொடர்பிலும் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் மன்னார் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல துறை சார்ந்தவர்களுடன் அரசாங்கம் கலந்துரையாடல்களை நடாத்தி வருகின்றது. இந்த நிலையில் மன்னாரில் கனிய மணல் அகழ்வை முழுமையாக நிறுத்துவதற்கும் இணக்கம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான அமைச்சரவை பத்திரத்தை விரைவில் சமர்ப்பித்து அமைச்சரவையின் அனுமதியை பெறவும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கம் மற்றும் தொடர்புடையவர்களுடன் நாளைய தினம் விசேட கலந்துரையாடல் ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் குறித்த கலந்துரையாடல் தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவித்தல் இதுவரை வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ் மாங்குளம் பகுதியிலிருந்து மேலதிக கல்விக்காக கிளிநொச்சிக்கு செல்வதற்கு பணம் கொடுத்து மாதாந்திர பயணச்சீட்டை பெற்றுக் கொண்டாலும் பாடசாலை மாணவர்களுக்கு பேருந்தில் பயணிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தொலை தூரத்தில் இருந்து கல்விக்காக கிளிநொச்சி வரும் மாணவர்களுக்கு மாதாந்திர பயணச்சீட்டு வழங்கப்பட்ட போதிலும் அரசு பேருந்துகள் மாணவர்களை ஏற்றிச் செல்வதில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மாலை 5:30 மணிக்கு தனியார் கல்வி நிலைய வகுப்புகள் முடிவடைந்தாலும் அரசு பேருந்துகளில் மாணவர்களை ஏற்றுவதில்லை என மாணவர்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். அயல் மாவட்டங்களிலிருந்து கிளிநொச்சியில் உள்ள தனியார் கல்வி நிலையங்களுக்கு மேலதிக கல்விக்காக வருகின்ற போதும் திரும்பிச் செல்கின்ற போதும் மாதாந்திர பயணச்சீட்டு வழங்கப்பட்ட போதிலும் அரசு பேருந்துகள் மாணவர்களை ஏற்றிச் செல்வதில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக மாங்குளம் பகுதியிலிருந்து வருகை தரும் மாணவர்கள் தங்களின் கல்வியை சரியான முறையில் தொடர முடியாமல் உள்ளதாக கவலை வெளியிட்டுள்ளனர்.
அவ்வளவு பிள்ளைகள் மேலே
இங்க ஒரு பஸ் ஓடுது.
ஒரு பஸ் ஓடுது, அங்க தேவையில்லை உங்களுக்கு. சிடிபி வேணா எல்லா பிள்ளைகளும் ஏத்தத்தான் வேணும்.
அங்க தெரியும் எனக்கு, எல்லாரும் ஏத்துதான் வேணும்.
அப்ப நீங்க கொள்ளாடிக்கிற காசு கொள்ளாடிக்கிறதுக்கு நீங்க ஏத்துறீங்க.
இங்க வாங்க அண்ணா, இங்க ஏற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு, இங்க வாங்க, ஏற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கല്ലോ.
நீங்க டிக்கெட் போனா காசு போறது எல்லாம் ஏத்துங்க, எல்லாம் பிள்ளைகள் ஏத்துங்க. எல்லாம் பிள்ளைகள் 10 மணிக்கா பிள்ளைகள் வீட்டா போறது?
ஆ
10 மணிக்கா வீட்டா போறது பிள்ளைகள்?
இப்ப எத்தனை மணிக்கு பிள்ளைகள் வந்தது?
ஓட்டுக்காரங்க பிள்ளைகள்
ஒரு பஸ்ஸா வந்தது.
இல்ல, இது ஒவ்வொரு நாளும் இதான் சம்பவம் நடந்துட்டு இருக்கு.
ஏத்துங்க பிள்ளைகள், ஏத்துங்க பிள்ளைகள், ஏத்துங்க முதல்ல.
ஆ, ஒவ்வொரு நாளும் இதான் சம்பவம் நடந்துட்டு இருக்குது.
ஏத்துங்க பிள்ளைகளை. ஒரு நாள் ஒவ்வொரு நாளும் இந்த பிள்ளைகள் 10 மணி வரும். நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்து யாரு பாக்குறது?
அட பிரச்சனை வந்தா அவ்வளவுதான், அது பஸ்ஸுக்குள்ள இவ்வளவு சனத்தோட இருக்குது, இவ்வளவு பிள்ளைகள் பஸ்ஸுக்குள்ள பிரச்சனை வந்து யார் பாக்குறது?
உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கு, மகள் இருக்கு, எல்லாம் இருக்கு. யாரு என்ன பஸ்ஸுக்கு பிரச்சனை? அப்படியே ஏத்துறீங்க சனத்தை.
விளங்கல.
சரியா? இல்ல இல்ல இல்ல, நல்ல லோட்டனா ஏத்தி தானே போறீங்க. நல்ல லோட்டனா சனம் பண்ணா ஏத்தி தானே போறீங்க.
இங்க வாங்க. நீங்க அப்படியே சீசனே கொடுக்குறீங்க.
சனம் மட்டும் சொன்னா ஏத்தி தானே போவீங்க.
உங்களை சரியான இடத்துல இறக்கி விடுறாங்களா, இல்லாட்டி அதில் எதுவும் என்ன பிரச்சனை?
சொல்லி ஏற்றுவாங்க. என்ன டவுனில் தான் இறக்குவோம், இடையில நான் நிப்பாட்ட மாட்டோம். பனிக்குளக்காரர் நாங்கள் டவுனில் இறங்குவோம், ஓகே. இவங்க பனிக்குளக்காரெலாம் இங்கே இறங்குறது. பனிக்குளத்தில் டவுனில் இறக்குனா அவங்க திருப்பி வர இல்லைங்க. அவ்வளோ பனிக்குளத்தில் வர இல்லை, ஒரு பாய்ஸும் வர இல்லை. எங்களில் கேர்ள்ஸ் தான் வருது. நாங்கள் 2 பாய்ஸ் தான் எங்களோட பேட்சில். அந்த பெரிய ஆட்கள் இருக்காங்க, அவங்க சில பேர் காசு கொண்டு வரார்கள் சீசனில், என்ன ப்ரைவேட்டில் ஏறி போவாங்க. சீசனில் வரார்கள் சிட்டிலாம் போகணும். அங்கேயும் அங்கே நிற்கையும் சில பஸ் ஏற்றாது. அப்படி ஒரு பிரச்சனையும் இருக்குது. இங்கேருந்து வர 6:45 வர அக்கரைப்பற்று மட்டும் தான் எங்களை ஏற்றுறது, வேறு ஒன்றும் ஏற்றுறது.
வேறு ஒன்றும் ஏற்றுற இல்லை.
பின்னால் வர பஸ்ஸில் ஏற்றிடுவா ஏறுங்கன்னு சொல்லுவாங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்குன்னு பஸ் விட்டுருக்கா பின்னால் வர பஸ். அப்படின்னு இல்லை, எல்லாமே சிடிபி தான். சீசன் நாங்களும் காசு கொடுத்து தான் எடுக்கிறோம். காசுக்கு ஏறாக்கள் மட்டும். அதை விட சிடிபியில் ஏறினாலும் சீட்டில் ஏறினா தான் பேசுவாங்க.
சீட்ல இருந்தா பேசுவாங்க. சீட் இருந்தாலும் நாங்க இருக்கக்கூடாது அவைக்கு.
சீசன்காரெலாம் எலும்பு,
என்னம்மா
அதுக்கு சீட் இருந்தாலும் இருக்க விட மாட்டேனா.
சீசன்காரர் சீட்ல இருக்க கூடாது.
சீசங்கார சீட்டில் இருக்கக்கூடாது.
சீசன்காரன் நிற்கணும்.
நிக்கணும்.
மற்ற காசுக்கு வராக்கள் இருப்பாங்க. இருந்தாலும் எழுப்பி விட்டு மற்ற ஆட்களை ஏற்றுவாங்க.
அவ்வளவு பேருக்கு முன்னால பேசுவீங்க.
மன்னார் மதஸ்தலம் ஒன்றில் அமைந்திருந்த சுகாதார சீர்கேடான உணவகத்தின் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக சுகாதார நடைமுறைகளை பின்பற்றாது பல்வேறு குறைபாடுகளுடனும் இயங்கி வரும் உணவகங்கள், வெதுப்பகங்கள் மீது தொடர்ச்சியாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த நடவடிக்கையை மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை மற்றும் மன்னார் நகரசபை சுகாதார குழுவினர் இணைந்து பல்வேறு விடயங்களினூடாக மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் மன்னார் மூர்வீதியில் அமைந்துள்ள மதஸ்தலம் ஒன்றினுள் இயங்கி வந்த உணவகம் ஒன்று இவ்வாறு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. நகரசபை உத்தியோகத்தர்களினால் மேற்கொள்ளப்பட்ட இந்த ஆய்வு நடவடிக்கையின் போது பல்வேறு குறைபாடுகளுடன் குறித்த உணவகம் இயங்கி வந்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உரிய சுகாதார நடைமுறைகள் பின்பற்றப்படாமை, தலையுறை மற்றும் கையுறை அணியாமை, அதிகளவான இலியான்கள், கழிவுநீர் உரிய முறையில் அகற்றப்படாமை, அசுத்தமான முறையில் உணவுகள் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்தமை மற்றும் அசுத்தமான முறையில் உணவுகள் தயாரிக்கப்பட்டமை போன்ற பல்வேறு குறைபாடுகள் அவதானிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த உணவகம் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக மன்னார் நகரசபை பகுதிக்குள் இயங்கி வரும் உணவகங்கள் தொடர்பில் பல்வேறு முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தொடர்ச்சியாக சுகாதார நடைமுறைகளை பின்பற்றாது இயங்கி வரும் உணவகங்கள் மீது சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. உணவகம் ஒன்றின் நீச்சல் தடாகத்தில் மூழ்கி 5 வயது சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து நேற்று மாலை நுகேகொடை தலபத்பெட்டிய பகுதியில் இடம்பெற்றுள்ளது. நுகேகொடை தலபத்பெட்டிய பகுதியைச் சேர்ந்த 5 வயது சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சிறுவன் ஆரம்ப பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் குழுவுடன் நீச்சல் பயிற்றுவிப்பாளரின் உதவியுடன் பயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போதே சிறுவன் நீரில் மூழ்கியுள்ளார். இதன்போது சிறுவன் உடனடியாக கல்போவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மேலும் மிரிகான காவல்துறையினர் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பெக்கோ சமனின் மனைவி ஷாத்திகா லக்ஷானி மற்றும் அவரது நெருங்கிய கூட்டாளிகளுக்கு சொந்தமான 13 வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்றைய தினம் குறித்த விடயத்தினை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முடக்கப்பட்ட வங்கிக் கணக்குகளில் குறித்த சந்தேக நபரின் 5 வங்கிக் கணக்குகளும் அடங்கும் என்றும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த முறைப்பாடு இன்று கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பின்னர் சந்தேக நபரான பெக்கோ சம்மனின் மனைவியை எதிர்வரும் 23ஆம் திகதி வரையில் மேலும் விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட கெகல்பத்திர பத்மே உள்ளிட்ட 5 பேர் கொண்ட பாதாள உலக குழு கும்பல் ஆகஸ்ட் மாதம் 31ஆம் திகதி இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டதை அடுத்து காவல்துறை தடுப்பு காவலில் வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள்.
காசா பகுதியில் பணைய கைதிகளாக வைக்கப்பட்டுள்ளவர்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. டொனால்ட் ட்ரம்பின் போர் நிறுத்த முன்மொழிவின் அடிப்படையில் இரு தரப்பினரும் போர் நிறுத்தத்தை எட்டியதன் பின்னணியில் குறித்த தகவல் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த டொனால்ட் ட்ரம்ப், அமைதி ஒப்பந்தத்தின் முதல் கட்டம் முடிந்ததும் மக்கள் ஒப்புக்கொண்டு காசாவை மீண்டும் கட்டியெழுப்புவார்கள் என தெரிவித்துள்ளார். இது ஒரு வேறுபட்ட உலகம் என்றும் காசாவிற்கு கணிசமான அளவு பணம் செலவிடப்படும் என்றும் அமெரிக்க தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்தோடு காசா பகுதி பாதுகாப்பான இடமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம் என்றும் அது மீண்டும் கட்டியெழுப்பப்படும் இடமாக இருக்கும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். பிராந்தியத்தில் உள்ள ஏனைய நாடுகள் அதனை மீண்டும் கட்டியெழுப்ப உதவும், ஏனென்றால் அவர்களிடம் மிகப்பெரிய செல்வம் உள்ளது, மேலும் அது நடக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகின்றார்கள் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தெளிவுபடுத்தியுள்ளார். மத்திய கிழக்கில் அமைதி நிலவும் என்று நான் மிகவும் உறுதியாக நம்புகின்றேன் என்றும் தெரிவித்துள்ளார்.
காசா போர் நிறுத்த திட்டத்தின் முதல் கட்டத்திற்கு இஸ்ரேலும் ஹமாஸும் ஒப்புக்கொண்டுள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் காசா போரில் போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் பரிமாற்றத்திற்கான திட்டத்தின் முதல் கட்டத்திற்கு ஹமாஸும் இஸ்ரேலும் ஒப்புக்கொண்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலும் ஹமாஸும் எங்கள் அமைதி திட்டத்தின் முதல் கட்டத்தில் கையெழுத்து இட்டுள்ளன என்பதை அறிவிப்பதில் நான் மிகவும் பெருமைப்படுகின்றேன் என்று அமெரிக்க ஜனாதிபதி நேற்று சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.